ஆமா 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 ஐயா வாங்க.
முதல்ல நேரம் ஆனால் நாங்கள் நின்று
ஸ்பீக்கர் ஸ்பீக்கர் தம்பி கனெக்ட் பண்ணியாச்சுல?
நான் பேச ஆரம்பிச்சேன்னா டக்குனு பக்கத்தில் வச்சிடலாம். ஒரே செகண்ட் தான் வச்சுட்டு அப்படியே கிளம்பிடுறேன்.
சரி நேரம் ஃப்ளைட் மோட்ல போட்டுலப்பா.
தமிழக பள்ளி கல்வித்துறை சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாநில அளவிலான நீச்சல் போட்டி பாரதியார் தினம், குடியரசு தின விழாவை முன்னிட்டு திருநெல்வேலியில் உலகத்தரம் வாய்ந்த நீச்சல் குளத்தில் இந்த போட்டியானது இப்போது ஆரம்பித்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த நிகழ்ச்சியிலே நானும் மாவட்ட ஆட்சியர், மாவட்ட ஊராட்சி தலைவர், மாநகர சபை துணை மேயர் உட்பட பலர் கலந்து கொண்டது பெருமையாக இருக்கிறது. நன்றி, வணக்கம்.
நீங்க சபையை நடத்தக்கூடிய நீங்க எங்க தமிழ்நாட்டுல நிறைய பேர் வெளிநடப்பு பண்ணிருக்காங்க. நீங்க வெளிநடப்பு பண்ணிருக்கீங்களா? எப்படி அது சரியானதுதானா? ஆமா. அப்புறம் அத உங்களோட பேச்சு அவை குறிப்பில் நீக்கப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க.
பொதுவாட்டு அது 85வது ஆல் இந்தியா பிரசைடிங் ஆபீசர்ஸுடைய மாநாடு. அதோட இந்த ஆண்டு சிறப்பாட்டு இந்திய அரசியலமைப்பு சட்டம்
Time keepers. போட்டு இல்லைன்ட்டாமா.
75வது ஆண்டு சிறப்பு நிகழ்வாட்டு கான்ஸ்டியூஷனை எப்படி ஸ்ட்ரென்தன் பண்ணது, எப்படி அதை இன்னும் முன்னேற்ற பாதைக்கு கொண்டு போகலாம், அதே போல சட்டப்பேரவை தலைவர்கள் ஒவ்வொரு இடங்களிலும் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, அது அங்கே வந்து கருத்தை பதிவு பண்ற இடம் அவ்வளவுதான், ஆண்டுதோறும் நடக்கும். அதுல நம்ம மாநில ஆளுநர் அவர்கள் 2023ல இருந்து 25 வரை 3 ஆண்டுகளாக தொடர்ந்து முதல் கூட்டத்தொடரில் நடந்த நடவடிக்கைகள் உங்களுக்கு தெரியும். அப்படி நடக்கக்கூடாதுங்கிறத வலியுறுத்தினார். அதுபோல மாநில அரசு ஒரு பில்லை நிறைவேற்றி கொடுத்தா நம்முடைய பாராளுமன்ற ஜனநாயகம் தான் நம்முடைய தமிழக சட்டமன்ற ஜனநாயகத்துக்கு அதே பாராளுமன்றத்தில் ஒரு பில்லை நிறைவேற்றி கொடுத்தா நோ நீட் குடியரசுத் தலைவர் ஒப்புதல் போட்டு கொடுக்கணும். ஆனா தமிழக அரசு நிறைவேற்றி கொடுக்கின்ற அந்த தீர்மானத்துக்கு அனுமதி தரதுக்கு மாண்புமிகு ஆளுநர் அவர்கள் அது எந்த முயற்சியும் அதை பற்றி யோசிக்கிறதே கிடையாது. முன்னாடியே வச்சிருக்காங்க.
திரும்ப திருப்பி அனுப்புவது ஒரு 5-6 மாசம் கழிச்சு. அதை திரும்பவும் நம்ம அசம்பிளியில வச்சு திரும்பவும் நம்ம அதை நிறைவேற்றி கொடுத்தோம்னா உடனே அனுமதி தரணும். அது உடனே அனுமதியும் தராம அதை என்ன செய்வாங்கன்னா திரும்ப அவங்க செய்ய வேண்டிய பணியை குடியரசுத் தலைவருக்கு கொடுத்துருவாங்க. ஆக அங்க போய் இருக்க சொல்லி அந்த பில்லை வந்து பாஸ் பண்ண விடாம எவ்வளவு இடையூறு பண்ணணுமோ அது பண்ணணும். அதே போல இப்போ 6 பல்கலைக்கழகத்துல விசி இல்லை, துணைவேந்தர்கள். அதுக்கு நம்முடைய ஆளுநர் அவர்கள் யூஜிசிலையும் ஒரு ஆளை மெம்பரா போட்டாங்கன்னு சொல்றாரு. அது நியாயம் கிடையாது. யூஜிசிக்கு அந்த அதிகாரமும் கிடையாது. பல்கலைக்கழகம் ஆரம்பிக்கிறது தமிழக அரசு. தமிழக அரசு ஆரம்பிக்கும் போதே வேந்தராட்டு நம்ம கவர்னரை வைங்க அப்படின்னு சொல்லி ஆட்சி மன்றத்துக்கு ஒரு பரிந்துரை இருக்கு, அதுபடிதான் இருக்காங்க. தமிழ்நாட்டில் உள்ள தனியார் பல்கலைக்கழகங்கள்லாம் உங்களுக்கு தெரியும், உருவாக்குறவங்களே வேந்தரா இருப்பாங்க, அவங்களே துணைவேந்தர் போடுவாங்க. அந்த அடிப்படையில பார்த்தா தமிழ்நாட்டுல கிட்டத்தட்ட 20 பல்கலைக்கழகங்கள் இருக்கு. அதுல வேந்தராட்டு இருக்கணும் அப்படின்னு சொன்னா முதலமைச்சர் தான் வேந்தரா இருக்கணும். ஒரு கமிட்டி வச்சு அவங்க துணைவேந்தர் போடணும். இதுதான் நடைமுறை. ஏன்னா இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல பல்கலைக்கழகம் ஆரம்பிக்கக்கூடிய முழு உரிமையும் மாநில அரசுக்கு தான் இருக்கு. அதை நிர்வாகம் பண்றதுக்கும் நமக்கு தான் உரிமை இருக்கு. சில பேர் தவறுதலாட்டு யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷன் UGC அப்படிங்கிறது அது நிதி தருது இல்ல சம்பளத்துக்கெல்லாம் நிதி கொடுக்கறது இல்லை. அது என்ன, ஏதாவது யூனிவர்சிட்டியில ஸ்பெஷல் ரிசர்ச் இருந்ததுன்னா அதுக்கு நிதி உதவி பண்ணுவாங்க. நான் நிதி உதவி பண்ணிருக்கேன், என்னைய வேந்தரா போடுங்க யாரும் சொல்ல முடியாது, கிளைம் பண்ண முடியாது. அப்படி ஒரு சட்டமும் கிடையாது. முழுமையாட்டு மாநில அரசுக்கு சொந்தமான பல்கலைக்கழகத்துல இப்படிப்பட்ட குறைபாடுகள் இருக்கு. இப்படியெல்லாம் மாநில ஆளுநர்கள் அரசுக்கு எதிராட்டு, இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக, உச்ச நீதிமன்ற தீர்ப்புக்கு எதிராக, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கின்ற 100 ஆண்டு பழமையான நம்முடைய சட்டமன்றத்துக்கு இழுக்கு ஏற்படும் வழியா நடக்குது. இது முறை இல்லை அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்னா, மேல அவங்களுடைய கவனத்துக்கு போனா அவங்க அதை நிவர்த்தி செய்து கொடுக்கணுங்கிறதான் நம்முடைய நோக்கம். அந்த அடிப்படையில் தான் அது பதிவு செய்யப்பட்டது. நம்முடைய மாண்புமிகு ராஜ்யசபானுடைய துணைத் தலைவர் அவர்கள் வந்து ஆளுநர் பற்றி நான் குறித்து பேசியது எதுவுமே தவறாட்டும் பேசல, உண்மைக்கு புறம்பானதும் இல்லை. சட்டமன்றத்துல நடந்த நிகழ்வுகளை பதிவு பண்ணதை நான் ரெக்கார்ட் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டேன். அதுக்கு ரெக்கார்டு பண்ண மாட்டேன்னு சொல்லியிருக்கவும் கூடாது. நம்ம இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல வந்து அவங்க ரெக்கார்ட் பண்ணக்கூடாதுன்னு எங்க சொல்லலாம் அப்படின்னு சொன்னா, நான் ஒரு மேட்டரை பதிவு பண்ண முடியும்னா எங்கதான் பதிவு பண்ண முடியும்னு சொல்லலாம், அசம்பிளியில தான் நான் சொல்லலாம். அதே மாதிரி ராஜ்யசபாவில அந்த சேர்ல உட்கார்ந்தாதான் சொல்லலாம். இது வந்து ஒரு ஆண்டுதோறும் நடைபெறுகின்ற ஒரு கூட்டமைப்பு அதுல கருத்துக்கள் யார் சொன்னாலும் பதிவு பண்ணியிருக்கணும். அது என்ன நோக்கத்துக்காகவோ அதை நீங்க பதிவு பண்றதுக்காண்டி சொன்னதுனால நான் திரும்பவும் ரிக்வஸ்ட் பண்ணி பேசுறதையும் பதிவு பண்ணுங்க, தொடர்ந்து பேசுறதுக்கு எனக்கு அனுமதி தாங்கன்னு கேட்டோம். இது போக இன்னும் பல பிரச்சனைகள்லாம் நம்ம சொல்லியிருக்கோம். ஏற்கனவே நம்ம மறைந்த தலைவர் கலைஞர் மத்திய அரசும் மாநில அரசுக்கும் உறவு குறித்து ராஜமன்னார் கமிஷன், அது போக தொடர்ந்து ஒன்றிய அரசு சர்க்காரியா கமிஷன், மாண்புமிகு மறைந்த வாஜ்பாய் அவர்கள் வெங்கடாச்சலையா கமிஷன், அதே போல 2010 நம்ம பூஞ்சி கமிஷன், இப்படி ஒரு 4 கமிஷன் ரிப்போர்ட்லாம் ஒன்றை குறிப்பா சொல்றாங்க. எந்த மாநிலத்துக்கு ஆளுநர் போட்டாலும் அந்த மாநில முதல்வர்கிட்ட கலந்து போடணும். இதையும் நம்ம அங்க அந்த பதிவு பண்ணோம். அதோட மாண்புமிகு குடியரசுத் தலைவர் எதுவும் ஒரு தவறான நடவடிக்கையில ஈடுபட்டால் கூட அவங்க மேல இம்பீச்மெண்ட் கொண்டு வரதுக்கு இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் ஆர்டிகல் 61 தெளிவா சொல்லுது. அதே போலதான் பூஞ்சி கமிஷன் என்ன சொல்லுது, மாநில ஆளுநர்களை நீங்க என்ன சொல்லலாம் நீக்கிறதுக்கு சட்டமன்றத்துக்கு அனுமதிய அதிகாரம் வேணும்னு சொல்லி கமிஷன் ரிப்போர்ட், அதே போல இவங்களையும் ரிமூவ் பண்ணதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த கருத்துக்களை தான் அங்க பதிவு பண்ணியிருக்கோம். இதுக்கு இல்லாத அதிகாரத்தை வச்சு என்னைய நீங்க பேசுறதையும் நீக்கணும் பேசக்கூடாதுன்னு சொன்னதுனால அது நம்முடைய ஜனநாயக வழியில் அற வழியில் நம்முடைய எதிர்ப்பை காட்டுறது தெரிவிக்கணுங்கிறதுக்காக வாக் அவுட் பண்ணோம்.
அந்த கமிட்டியோட சேர்பர்சன் அவரா? சேர்பர்சன் வந்து
ஓம் பிர்லா.
அந்த கமிட்டியில 3 பேர்.
ஒரு ஆள் தானே
முதல்ல வந்து நம்முடைய லோக்சபா சபாநாயகர், அடுத்து நம்முடைய ராஜ்சபானுடைய துணை சபாநாயகர், அவங்க தான் என்ன மூணாவது வந்து லோக்சபானுடைய துணை சபாநாயகர்.
ஓம் பிர்லா. நாராயணன்.
இந்த அரசு பொறுப்பேற்ற நாள் முதல் துணை சபாநாயகர் பதவியே போடல, காலி, அந்த இடமே காலி. அந்த 3 பேரும் தான் அதை வந்து கேட்டு அவங்க.
தம்பி தம்பி ஞானசேகரன்.
தம்பி ஞானசேகரன், நீங்க அந்த வீடியோ ஃபுல்லா பார்த்துருப்பீங்கள. நான் வந்து கடந்த 10ஆம் தேதி நிரஞ்சன்னி ஒரு தம்பி ஒரு புக் எழுதினாரு, இந்தியாவின் வெற்றின்னு நினைக்கிறேன் அந்த புக்கு பேரு. அதை வெளியிட போகும்போது நீங்க சொன்ன பேர் கொண்ட ஞானசேகரன் ஒரு ஆள் வந்து எனக்கு துண்டு போட வந்தாரு. அந்த துண்டு போட்ட உடனே என்னப்பா ஞானசேகரன் சொன்ன உடனே எனக்கு பயமாலாம் இருக்கு, நீ அந்த ஞானசேகரன் நான் இல்லை, நான் அது இல்லை அப்படின்னு சொல்லி ஜாலியா பேசினேன் அவனோட தம்பி கூட. அந்த ஞானசேகரனை கையை காட்டி தான் என் தம்பி ஞானசேகரன் பெயர் கொண்டவன் தான் இந்த தவறு பண்ணியிருக்காரு. அதுக்கு தான் 3 IPS officer பெண்கள் போட்டு அதை எடுத்து அதே வீடியோல என்ன நிறைய இருக்கு, நீங்களே எடுத்து பார்த்து எவ்வளவு ஒப்பீட சொல்லியிருக்கேன். இந்த 2 பேர் ஒப்பீட மாதிரி நிறைய சம்பவங்களை ஒப்பிட்டு இருக்கேன். அதெல்லாம் நீங்க போய் கேளுங்க, அதெல்லாம் எடுத்து போடக்கு தயாரானு கேளுங்க.
சார்? ஆளுநர் வந்து இப்போ நேத்துல இருந்து தமிழகத்தை ரொம்ப புகழ்ந்து பேசிட்டு இருக்கிறாரு.
நேற்று வந்து பெண்கள் பாதுகாப்பான மாநிலம், பெண்களுக்கு இங்கதான் ரொம்ப பாதுகாப்பு படிப்பு இருக்கு விட
டெல்லியை விட வந்து தமிழகத்துல வந்து வட மாநிலத்தை சேர்ந்த, வடகிழக்கு மாநிலத்தை சேர்ந்தவர்கள் தமிழகத்துல அதிகமா வந்து படிக்க வராங்க.
ஒரு ஆளுநர் வந்து பாராட்ட பாராட்ட தானே செய்யறாரு.
குறிப்பாக பெண் குழந்தைகள் படிப்பதற்கு பாதுகாப்பான மாநிலமா இது இருக்குது.
அவங்களுடைய தாய் தந்தையர்களுக்கு அது ஒரு நம்பிக்கைக்குரிய இடமா இருக்குன்னு
டெல்லியை விட, ஆமா, டெல்லியை விட தமிழகத்துல சென்னையில நிறைய பேர் படிக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இந்த மாதிரி இந்த ஆட்சி சட்டத்தின் ஆட்சி நம்முடைய மாண்புமிகு முதல்வர் நடத்துகிறார் என்பதை ஒத்துக்கொண்டதுக்கு நன்றி.
இல்ல சார், ஆளுநர் குறித்து சொன்னீங்க நீங்க, ஆளுநருக்கு வந்து அதிகாரம் பெருசா அது தேவையில்லை அப்படின்னு சொல்லி பல்கலைக்கழகங்களோட துணைவேந்தர் பதவிக்கான இடத்த சொன்னீங்க. அது குறிப்பிடும்போது இல்ல மாநில அரசுக்கு தான் அந்த முழு அதிகாரம், ஒரு மரபு தான் இருக்குன்னு சொன்னீங்க.
உங்களுக்கே தெரியும்.
அப்ப மாநில அரசே அந்த பல்கலைக்கழகங்களோட வேந்தரை நியமனம் பண்ணலாம்ல, அதை ஏன் இவ்வளவு தாமதம்?
அந்த பில்லு தானே, அந்த பில்லு ஒரு பல்கலைக்கழகம் ஆரம்பிக்கணும்னா அந்த பல்கலைக்கழகத்திற்கு அனுமதி கொடுத்தது, அதாவது மூல சட்டத்துக்கு அனுமதி கொடுத்தது ஆளுநர். அதே ஆளுநர் அதை திருத்தம் கொண்டு போறோம், முதலமைச்சரை வேந்தராக்கணும் அப்படின்னு ஒரு திருத்தம் கொண்டு போறான். அதுக்கு தான் அனுமதி கொடுக்கல, அதை திரும்ப அனுப்புறாங்க. அதையும் நம்ம சட்டமன்றத்துல பாஸ் பண்ணி அனுப்புறோம். அதுக்கப்புறமும் என்ன செய்யறாங்க, அதுக்கு உடனே தர்றதுக்கு பதிலாக, அதாவது இதுக்கு அனுமதி வழங்க வேண்டிய முழு உரிமையும் மாநில ஆளுநருக்கு தான் இருக்கு.
குடியரசுத் தலைவர்
ஆளுநர் வழங்காம அதை எங்க அனுப்பியிருந்தாங்க? அதை கொடுக்கறதுக்கு மனம் இல்லாம குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி.
குடியரசுத் தலைவர்ல இருந்து அது வரா. இப்ப நீங்க அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணிடலாம்ல சட்டமன்றத்துல. ரெண்டாவது அது வந்து தீர்மானம் நிறைவேற்றினாலே
அதுக்கு ஒப்புதல் வாங்கணும். நம்ம வந்து நம்முடைய மாண்புமிகு முதல்வர் ஒருபோதும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராட்டோ மரபுக்கு எதிராட்டோ எடுத்தேன் கவிழ்த்தேன் நான் தான் எல்லாம் அப்படின்ட்டு எல்லாம் ஒருபோதும் சொல்ல மாட்டாங்க, செய்யவும் மாட்டாங்க. முறையா ஆளுநர் அனுமதி வந்தாதான் அதை பயன்படுத்துவாங்களே தவிர அதை நான் பயன்படுத்திடுவோம். நாங்க இது அனுப்பியாச்சு அப்ப எங்களுக்கு ஓகே தான் அப்படின்னு சொல்லி பண்ண வள்ளலாரும் யாரை எதிர்த்து பண்ணாங்க? சாதிய ஆதிக்கம், ஆதிக்க வெறியன். அதே போல சனாதன தர்மத்தை எதிர்த்து அதே அந்த சம காலத்துல தான் ஐயா வைகுண்டர் நம்ம பகுதியில் தோன்றினார். இவங்கெல்லாம் சம காலத்துல தோன்றினார். நாராயணன் இவங்கெல்லாம் மனித உயிர்கள்ட்ட எல்லாரும் அன்பா இருக்கிறாங்க, சமூக நீதி கொள்கை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆகவே இதுக்கு எதிராட்டு நீங்க யாரு பேசுறாலும் எதுக்காக பேசுறாங்கன்னு நீங்க தான் புரிஞ்சுக்கிடுவீங்க. தமிழ்நாட்டுல நிறைய ஓவைசி இருக்காங்க, நீங்க தான் கண்டுபிடிக்கணும். நன்றி, வணக்கம்.
நடிகர் விஜய் தொடர்ச்சியா தமிழக அரசு குற்றம் சாட்டுறாரு சார். நடிகர் விஜய் தொடர்ச்சியா தமிழக அரசு குற்றம் சாட்டுறாரு. எப்ப கூட போய்
விமர்சிக்கிறாரு.
ஆட்சியில இருக்கிறவங்களை விமர்சனம் பண்ணுவாங்க, அவங்க அரசியல் கட்சிகள் அப்படிதான் பண்ணுவாங்க. அதை பத்தி கட்சி ஆரம்பிச்ச பிறகு குற்றச்சாட்டு
உடனே நேற்று பரந்தூர் பத்தி விளக்கமரா வெளியாயிருக்கு, மக்களுக்கு பாதிப்பு இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு பத்திரிகை செய்தி வெளியாயிருக்கு. இதுக்கு முன்னாடி எத்தனையோ போராட்டங்கள் எல்லாம் நடந்திருக்கு, அரசியல் கட்சி எல்லாம் நடத்திருக்காங்க.
தம்பி
நேற்று விஜய் நடத்துனதுக்கு அப்புறம் வந்திருக்கு.
விஜய்க்கு முக்கியத்துவம் கொடுத்தா சார் திமுக.
அது 10 வருஷ ப்ராசஸிங் நீங்க பார்த்திருப்பீங்க. இந்த ஆட்சியில வந்து நம்ம கொண்டு வரல, 10 வருஷமா இருக்கு. அது மத்திய அரசும் மாநில அரசும் இணைந்து செய்யக்கூடிய ஒரு திட்டம். என்ன நான் குறிப்பா அதை சொன்னேன்னா, அந்த இடத்த எதுக்காக நம்முடைய முதல்வர் வேகமாட்டு அதை பண்ணணும் அப்படின்னு சொன்னா, நம்ம அந்த இடத்துல ஓசூர், அது பக்கத்துல அந்த பக்கத்துல போயிட்டோம்னா என்ன வரும், பெங்களூர். நம்முடைய தொழில் வளம் பெறணும் அப்படின்னா நம்ம படிச்சுட்டு வர நம்ம இளைஞர்களுக்கு ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கணும்னா அந்த விமான நிலையம் அந்த இடத்துல இருக்கு. அந்த இடத்துல இருந்தாதான் நம்முடைய ஓசூர் தமிழக பெல்ட்ல வந்து அந்த தொழில் வளர இருக்கு. இல்லைன்னா பெங்களூர்ல இருந்து கார்ல இங்க வரணும், மிக முக்கியமானது. அதனால வருங்காலத்துல நம்முடைய சந்ததிகள், நம்முடைய மாணவ மாணவிகள் படித்து பட்டம் பெற்று வேலை வேணும்னா அதுல தேவை அப்படிங்கிறது தான். இது ஏற்கனவே இருக்கக்கூடிய விமான நிலையம் சிறிதா இருக்கு.
செய்தி அர்ஜுன் போட்டாரு. செய்தி அர்ஜுன்.
அதனால அது கண்டிப்பா தேவை. வசதி இருக்கவங்க டக்குனிட்டு பிளேனை எடுத்துட்டு போயிடுவாங்க, பாம்பேக்கு போயிடுவாங்க, எங்க வேணாலும் போயிடுவாங்க. அவங்களுக்கு தேவையில்லாமலும் இருக்கலாம். உங்களுக்கு நான் யாரை சொல்றேன்னு புரிஞ்சிருக்கும். நீங்கெல்லாம் அப்படி நாங்கெல்லாம் அப்படி பிளைட் எடுத்து ஓடிட முடியுமா நம்ம? அதனால நமக்கு அந்த பரந்தூர்ல அந்த விமான நிலையம் வேணும்னு அரசு முடிவு எடுத்திருக்கு. அந்த மக்களுக்கும் பாதிப்பு இல்லாம பண்ணுவோன்னு இருக்காங்க. நன்றி, வணக்கம்.
ஏற்கனவே மாற்றம் செய்யறதுக்கான நோக்கம் என்ன? விஜய் போனதுக்கு அப்புறம் தான் இந்த விவகாரம் சொல்றாங்க.
இல்ல தம்பி, 10 வருஷமா நடக்குது. நான் அதானே சொல்றேன், 10
இல்ல, விஜய் போறதுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த இடத்துக்கான எந்த ஒரு மாற்றமும் இல்ல. நேற்று விஜய் போனதுக்கு அப்புறம் தான் அந்த மாற்றத்துக்கான அறிவிப்பு.
விஜயை கண்டு தமிழ்நாடு அரசு பயப்படுதுங்கிற மாதிரி ஒரு சூழல் ஏற்படுது.
மாற்றம் அதுல எந்த அரசும் அதுல விமான நிலையத்துக்கு நம்ம
தமிழ்நாடு வந்து எங்க
இப்ப எப்படி நீங்க போலீஸ் வச்சு தானே நிறுத்துறீங்க?
எந்த பரந்தூரை விட்டு நாங்க வெளியே போறோம்னு சொல்லல.
ரொம்ப நேரம் போயிட்டோம்ப்பா.
அந்த அங்குள்ள மக்களுக்கு பாதிப்பு இல்லாம அந்த விமான நிலையம் அமையும்.
சார், அச்சம் ஏற்படுதா சார்? விஜயோட கட்சியோட செயல்பாடுகளை பார்த்து தமிழக அரசு அச்சப்படுதா?
திமுக அச்சமடைதா?
அரசுக்கு எப்படியா பயம் இருக்குமா
திமுக அச்சமடைதா?
அப்படி நினைக்கல நீங்க?
இல்ல, காஞ்சிபுரத்துக்கு போகக்கூடிய மக்கள் எல்லாம் தடுத்து நிறுத்த வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? காவல்துறையை வச்சு வேண்டிய அவசியம் இல்லல்லாம். போறவங்க எவ்வளவு கூட்டம் வந்தவங்க வந்துட்டு போறாங்க.
சரி, இப்போ இந்த நீச்சல் போட்டி நடக்கு, எல்லாரும் வாங்கன்னு அவ்வளோ உள்ள விட முடியுமா?
நீங்க நீச்சல்
நீச்சல் போட்டியில கலந்துக்கிட்டவங்கள தான் விட முடியும், பத்திரிகையாளர்களை வர முடியும், மற்றவங்களும் வரக்கூடாது அப்படின்னு தான் சொல்லுவோம். நீங்க யாரையாவது ஒரு ஆளை எதையாவது ஒண்ணு பண்ணி போட்டு போயிட்டா சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சுன்னு நாளை பண்றதுக்கு தானே இவ்வளவு கூத்து கேட்க. நீங்க முழுவதும் போராட்டம் பண்ண அனுமதி இல்லைங்க. யாராவது அனுமதி கொடுத்து போலீஸ் அனுமதி வாங்கணும்ல. நீங்க எங்க போராட போறீங்க கேட்டா நீங்க உங்களுக்கு சட்டப்படி கேட்டு யாருக்கு கொடுக்கல சொல்லுங்க.
கேட்டா கொடுக்க மாட்டேங்காங்கல்ல.
நீங்களே சொல்லுங்க. இந்த 4 வருஷத்துல விளையாட்டு போட்டி முன்னால கிராமத்தில் நடக்கணும் அனுமதி கொடுக்கணும்னாங்க. ஹைகோர்ட்ல போய் தான் வாங்கிட்டு வருவாங்க. பல லட்சம் செலவு பண்ணோம்னா கிராமத்துல விளையாட்டு போட்டி நடத்த முடியும். இன்னைக்கு அப்படியே நடக்கு. இன்னைக்கு யாருனாலும் எல்லாம் காவல்துறைக்கு பாதுகாப்பு கொடுங்க, விளையாட்டு போட்டி நடத்துங்க. அதே போல விளையாட்டு போட்டியை போல எந்த போராட்டம் ஆர்ப்பாட்டம் நடத்தினாலும் அதுக்கு என்ன செய்யணும், எழுதி கொடுத்து அனுமதி கிடைக்கக்கூடிய இடத்துல தான் பண்ணணும். நீங்க இன்னைக்கு வந்து நின்று நேரே நாங்க நீச்சல் போட்டி நடக்கிற இடத்துல போராட்டம் நடத்தணும்னு அனுமதிப்பாங்களா? ஒவ்வொரு போலீஸ் நிமித்தியும் எந்த இடத்துல போராட்டம் பண்ணணும்னு சொல்லி பிக்ஸ் பண்ணி சர்வ கட்சியும் கூப்பிட்டு பண்ணியிருக்காங்க. நீங்க பிரச்சனை பண்ணு சொல்லி இல்லாத இடத்துல போய் நான் இங்க போறேன் அப்படின்னு சொன்னா எப்படி பண்ண முடியும்? நீங்க சொல்லுங்க. நீங்க அதோட நீங்க இப்ப சொன்ன ஆளு உள் அரங்கத்துல நான் போய் சந்திக்க தான் அனுமதி. உள் அரங்கத்துல வந்துட்டு நினைச்ச இடத்துல போய் நின்று நான் எதையும் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னா நீங்க உங்களுக்கு ஒரு நோக்கம் இருக்கு. இதுல யாரையாவது சமூக விரோதிகளை உள்ள விட்டு ஒரு தகராறு பண்ணி பிரச்சனை உருவாக்கி சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சுன்னு ஒரு பில்டப் பண்ணக்காக இப்படி எல்லாம் பேசுவாங்க. அது உங்களுக்கு தெரியாததா தம்பி சொல்லுங்களா?
அந்த நோக்கம் இருக்குன்றது யார் விஜய்க்கா சார்?
நீங்க தான் எங்களுக்கு சொல்லி தந்தது இந்த பாடங்கள் எல்லாம்.
சார், அந்த நோக்கம் விஜய்க்கு இருக்குன்னு நினைக்கிறீங்களா சார்?
எல்லாரும் நீங்க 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 என்ன நினைக்கிறதோ அவங்களுக்கு எல்லாம்.
இந்த நபருக்கு இருக்கு.
மைக்.